அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றியோ ஒன்றிணைந்தோ அம்சங்களின் மூலமோ மனித வாழ்க்கையில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நவ கிரகங்களின் நீதிமான் என்று அழைக்கப்படுபவர் சனி பகவான். அதே போலவே மனதின் காரணியாக கருதப்படுபவர் சந்திரன். மேலும் சனி மற்றும் சந்திரன் இயற்கையாகவே எதிரானவர்கள். அதுவும் சனி சந்திரனை பார்க்கும்போது சந்திரனின் நேர்மறை ஆற்றல் பாதிக்கப்பட்டு அதன் விளைவாக மனநிலை, உணர்ச்சிகள் போன்றவை பாதிக்கப்படும். இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சந்திரன் மேஷ ராசியிலிருந்து வெளியேறி ரிஷப ராசிக்கு நுழைய இருக்கிறார். அப்போது சனி பகவான் மீன ராசியில் இருப்பார். இதனால் சனி பகவானினுடைய மூன்றாம் பார்வை சந்திரன் மீது விழுந்து அது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தவும் உள்ளது. அதில் ஒரு சில ராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தொழில், ஆரோக்கியம், நிதி சார்ந்த விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போது சந்திரன் மீது விழும் சனி பகவானின் மூன்றாம் பார்வையால் எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக ரிஷபராசி. சந்திரன் மீது விழும் சனி பகவானின் மூன்றாம் பார்வையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதளவில் சவாலானதாக இருக்கலாம். மனதில் எதிர்மறை உணர்ச்சிகள் அதிகரித்து மன அழுத்தமும் அதிகரிக்கும். வேலையில் தாமதங்கள், ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அல்லது குடும்ப வாழ்க்கையில் தவறான புரிதல் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. ஜனவரி முப்பதாம் தேதிக்கு முன்பு எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். மேலும் வாகனம் ஓட்டும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவசரப்படுவதை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை சந்திரன் மீது விழும் சனி பகவானின் மூன்றாம் பார்வையால் உங்களுக்கு உணர்ச்சிகள் மோசமாக பாதிக்கப்படும். நிறைய சவால்களை சந்திப்பீர்கள். சிறு சிறு விஷயங்களுக்கும் அதிகமாக கோபப்படலாம். பொறுமை இருக்காது. வேலையில் சூழ்நிலையில் சாதகமற்றதாக இருக்கும். தன்னம்பிக்கை குறையும். ஒவ்வொரு வேலையிலும் எச்சரிக்கையும் கவனம் பொறுப்பும் மிக மிக அவசியம். மொத்தத்தில் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதன் மூலம் அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடலாம். எனவே ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக விரு விருச்சிக ராசி. சனி பகவானின் மூன்றாம் பார்வையால் சந்திரன் மீது விழும் விழுவதால் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சந்திரனில் சனியில் செல்வாக்கு அதிகம் இருப்பதால் வேலையில் நிறைய இடையூறுகளை சந்திக்க நேரிடலாம்.
கடின உழைப்புக்கான பலன் கிடைக்காது. உங்களுக்கு முடிவெடுக்கும் திறன்கள் பலவீனம் அடையக்கூடும். எனவே இந்த காலத்தில் எந்த ஒரு பெரிய முடிவுகள் எடுப்பதையும் தவிர்த்து விடுங்கள். பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவை மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே கவனம் தேவை. மேலும் அடுத்ததாக மேஷ ராசியை பொறுத்தவரை நாளைய தினம் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்களால் உற்சாகம் ஏற்படலாம். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பேச்சு சாதுரியம் மூலம் நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். மேலும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக மிதுன ராசியை பொறுத்தவரை நாளைய தினம் வேலையிடங்களில் கோபத்தை விட விவேகத்தை கையாள பாருங்கள். வியாபாரம் நிமித்தமாக செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்பட பார்க்கவும். பணிகளில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். பயனற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதுவிதமான துறைகள் மீது ஆர்வம் உண்டாகலாம். உங்களை பற்றிய கண்ணோட்டத்தில் மாற்றம் ஏற்படும். மேலும் நாளை தினத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, மேலும் அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தவரை நாளை தினம் அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மருத்துவ முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மேலும் சிம்ம ராசியை பொறுத்தவரை நாளை நாள் உங்களுக்கு தாமதம் நிறைந்த நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை நாளை தினம் எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படலாம். பொருளாதார செயல்களில் கவனம் வேண்டும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த சிந்தனைகள் உண்டாகலாம். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட ஒரு சில பணிகள் பலிதமாகலாம். விவேகம் வேண்டிய நாள். மேலும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை நாளை தினம் கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கலாம். எண்ணிய ஒரு சில பணிகள் நிறைவு பெறுவதில் தாமதம் உண்டாகும். வர்த்தக பணிகளில் விவேகமாக செயல்படுங்கள். மாணவர்களுக்கு ஞாபக மறதி அவ்வப்போது தோன்றி மறையும். எதிர்பாராத சில செய்திகள் மூலம் விரயம் உண்டாகலாம். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நாளை நாளை பொறுத்தவரை உங்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் கத்தரிப்பூ நிறம். அடுத்ததாக தனுசு ராசியை பொறுத்தவரை நாளை தினம் எதிராக இருந்தவர்கள் கூட சாதகமாக செயல்படுவார்கள். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். கலை சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். உத்தியோக பணிகளில் மேன்மை ஏற்படும். மேலும் நாளை நாள் உங்களுக்கு கவலை விலகும் நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் நிறம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய பொருட்கள் வாங்கும் பொழுது கவனம் வேண்டும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கப் போகிறது. செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். வியாபார ரீதியிலான பயணங்கள் அதிகரிக்கும். மேலும் நாளை நாள் உங்களுக்கு மன அமைதி நிறைந்த நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை நாளைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பொருளாதார ரீதியிலாக இருந்த பிரச்சனைகள் விலகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடலாம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நிதானம் வேண்டும். உயர் அதிகாரிகளின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். வியாபார கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மேலும் நாளை நாள் உங்களுக்கு பரிவு நிறைந்த நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, மேலும் அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறம். அடுத்ததாக மீன ராசியை பொறுத்தவரை நாளைய தினம் பொது வாழ்வில் உங்களுக்கான செல்வாக்கு மேம்பட போகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளினுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளும் மேலோங்கும். நண்பர்கள் வழியில் ஒரு சில நெருக்கடி உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். உபரி வருமானத்தில் முயற்சிக்கு ஏற்ப பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் பணிகளில் இருந்து வந்த அலைச்சல் குறையும். மேலும் நாளை நாள் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக இருக்க போகிறது. மேலும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, மேலும் அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். பொதுவாகவே சனி சந்திரன் சேர்க்கையால் மன அழுத்தம், தாமதமான திருமணம் மற்றும் ஒரு விதமான அதிருப்தியை ஏற்படுத்தும். இதற்காக ஒரு சில எளிய பரிகாரங்களை நாம் மேற்கொண்டு வரலாம். அதாவது திங்கட்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுதல் மற்றும் பௌர்ணமி அன்று நிலவு வெளிச்சத்தில் அமர்வது மன அமைதியை கொடுக்கும். மேலும் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமும் உச்சரித்து வரலாம். மேலும் திங்கட்கிழமை இரவு கிண்ணத்தில் நீர் வைத்து நிலவை பார்த்து அதில் மூன்று சொட்டு பால் கலந்து துளசி அல்லது வேப்பிலை செடிகளுக்கு ஊற்றவும். இதனால் உங்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய மனபயம் குறையும். சனிக்கிழமைகளில் கருப்பு எள், இரும்பு பொருள் அல்லது கருப்பு நிற ஆடைகளை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யலாம். திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் அல்லது திங்களூர் சந்திர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு.
இரண்டு முக ருத்ராட்சம் அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. மேலும் சனி மற்றும் சந்திரன் சேர்க்கையால் உங்களுடைய மனதை எப்பொழுதுமே நீங்கள் அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மன அமைதிக்காக தினமும் தியானம், யோகா போன்ற உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். தாய் வழி உறவினர்களிடம் இணக்கமாக இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து சுறுசுறுப்பாக பணிகளில் ஈடுபட வேண்டும். மேலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் புண்ணிய நதிகளில் நீராட செய்யலாம். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து சத்யநாராயண வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். வன்னி மர இலைகளை சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடலாம். வன்னி மரத்தை சுற்றி வந்து வழிபட வேண்டும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.